மன வளர்ச்சி இல்லாத குழந்தைகளுக்கான இலவச பயிற்சி மையம். இந்த மையம் திருமுல்லை வாயிலில் இருக்குது. chennai க்கு அருகில் இருக்கக்கூடிய திருமுல்லை வாயிலில். நீங்கள் அம்பத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்கும். திருமுல்லை வாயில் பச்சையம்மன் கோவில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி மையம். இங்கே பார்த்தீங்கன்னா தாய் தகப்பனால் கைவிடப்பட்ட, ஒற்றை பெற்றோருடைய வறுமை நிலையில் இருக்கக்கூடிய நிறைய சிறப்பு குழந்தைகள் வந்து இங்கே இலவசமாக பயிற்சி பெற்றுட்ருக்காங்க. இந்த மன வளர்ச்சி இல்லாத குழந்தைங்க, ஆட்டிசம் குழந்தைங்க, மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டு கை கால்கள் செயலிழந்த குழந்தைங்க, இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் இந்த நிறுவனம் மூலமாக பயன்பெற்றுட்ருக்காங்க. இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழில் ஆரம்பிக்கப்பட்டு முறையாக பதிவு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக வெற்றிகரமாக இந்த திருமுல்லை வாயிலில் வந்து நடைபெற்று வருது. இதுக்கு வந்து ஃபண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நல்ல மனசு இருக்கக்கூடிய தன்னார்வ தொண்டர்கள் மூலமாக அவங்க அளிக்கக்கூடிய குறைந்த நிதியை கொண்டு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சிறப்பாக நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு நடத்திக்கிட்டு வரோம். இங்கே இந்த குழந்தைங்களுக்கு தேவையான ஃபிசியோதெரப்பி பயிற்சிகள், ஆக்குபேஷனல் தெரப்பி பயிற்சிகள், பேச்சு பயிற்சிகள், அதுவும் இல்லாமல் அன்றாட செயல்பாடுகளை செய்யக்கூடிய அந்த ஏடிஎல் ட்ரைனிங்னு சொல்லுவோம், அந்த டெய்லி லிவிங் ஆக்டிவிட்டீஸ்க்கான அந்த பயிற்சிகள், இது எல்லாமே முழுக்க முழுக்க இலவசமாக கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் ஒரு மதியம் ஒரு சிறப்பு உணவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த குழந்தைங்களுடைய ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக இது எல்லாமே பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இலவசமாகவே கொடுக்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பண்டிகைகள், மற்ற குழந்தைகள் வந்து பண்டிகைகள் கொண்டாடும் போது இந்த குழந்தைகள் வந்து எதையுமே பண்ணாமல் அப்படியே அமைதியாக வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, இல்லை எதுவுமே பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக இவங்களுக்காக எல்லா பண்டிகைகளும் இங்கேயே எங்களுடைய இல்லத்திலேயே ரொம்ப சிறப்பாக ஒவ்வொரு பண்டிகையும் கொண்டாடுறோம். தீபாவளி, பொங்கல் மட்டும் இல்லாமல் நவராத்திரி, இந்த மாதிரி எத்தனை பண்டிகைகள் வருதோ, தேசிய திருவிழாக்கள்லேருந்து ஆன்மீக திருவிழாக்கள் வரைக்கும் எல்லா திருவிழாக்களையும் எங்கள் பள்ளியிலேயே அங்கே எங்கள் குடும்பம் போல் நாங்கள் எல்லோரும் ஒன்றா இருந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த எல்லா விதமான பயிற்சிகளும் முறையாக பயிற்சி பெற்ற சிறந்த பயிற்சியாளர்கள் மூலமாக சிறப்பாக கொடுத்துட்ருக்கோம். இங்கே இருக்கிற குழந்தைகள் ஒவ்வொருத்தரும் பேச முடியாத குழந்தைகள் நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. நடக்க முடியாத குழந்தைகள் இப்போ நடந்து அவங்களுடைய செயல்பாடுகளை அவங்க கற்றுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் மற்ற முடியாத குழந்தைங்களுக்கு அவங்க உதவி செய்கிற அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எங்கள் இங்கே ஒரு சின்ன தோட்டம் பார்க்குறீங்கல்ல, இதெல்லாமே எங்கள் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்ற குழந்தைகள் அவங்களே இந்த செடிகளை எல்லாம் பராமரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த குழந்தைகளை பயிற்சி கொடுத்து ஓரளவுக்கு கொண்டு வந்துகிட்ருக்கோம். இன்னும் நிறைய குழந்தைகளுக்கும் பயிற்சி கொடுக்கலான் இருக்கோம்.
வணக்கம், என் பெயர் மோகனப்பிரியா. நான் சிறப்பு ஆசிரியராக இருக்கேன். பதினைந்து வருடமாக my child ஃபவுண்டேஷனில் சிறப்பு ஆசிரியராக இருக்கிறேன். இங்கே அனைத்து விதமான குழந்தைங்களும் இருக்காங்க. சிறப்பு குழந்தைகள், நாங்கள் சிறப்பு குழந்தைகள்னு சொல்ல மாட்டோம், எல்லாமே நார்மல் குழந்தைகளாக தான் நாங்கள் பார்ப்போம். எங்கள் குழந்தைங்க எல்லாத்துலேயும் ரொம்ப திறமையான குழந்தைங்க. அவங்களுக்கு இது செய்ய முடியாது, அதை செய்ய முடியாது நாங்கள் யோசிக்க மாட்டோம். அவங்க எல்லா வேலையும் திறமையாக செய்வாங்கன்ட்டு அவங்கள ஊக்குவித்து அவங்களுடைய வாழ்க்கையில் தனிச்சு செயல்படணும், யாரோட துணையின்றி செயல்படணும். நாங்கள் எங்களுடைய முதல் மோட்டிவேட்டே அதுதான். அதான் எல்லா குழந்தைங்களும் எங்கள் பள்ளியில் சிறப்பு பகுதியில் இருக்கிற குழந்தைங்க எல்லாமே எல்லா வேலைகளும் அவர்களே செய்ய சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய குழந்தைங்க செய்து கொண்டு இருக்காங்க. சிலர் வந்து இப்போ தான் பயிற்சி பெற்று கொண்டிருக்காங்க. சின்ன குழந்தைங்க, பெரிய குழந்தைங்க எல்லாருமே இங்கே ஐந்து வயதுலேருந்து நாற்பது வயது உள்ள குழந்தைங்க வரைக்கும் இருக்காங்க. ஐந்து வயது உள்ள குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக அவங்க வேலைகளை செய்ய தெரியாமல் இருப்பாங்க. இப்போ வந்து அவங்க குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் காலையில் எழுந்து சாப்பிட்டு சாயந்தரம் நைட் தூங்குற வரைக்கும் எல்லா வேலையும் நம்ம தான் சொல்லித் தரணும். அந்த குழந்தைங்களுக்கு ஒரு தடவை சொல்லிக் கொடுக்கறது மட்டும் போக ஒரு நாளைக்கு அந்த குழந்தைங்களுக்கு பதினைந்து இருபது வாட்டி அதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். நாளைக்கு அந்த குழந்தைங்க ஒரு நாள் இல்லை இன்னொரு நாள் அதை செய்வாங்க அந்த குழந்தைங்க. அப்போது அந்த நம்ம இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் அன்னைக்கு அதோட சந்தோஷம் கிடைக்கும் அவங்க செய்யும் பொழுது பார்க்கும்போது நமக்கு அந்த குழந்தைங்க கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களுடைய தேவைகளை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணும் போது பேச முடியலனாலும் அவங்களுடைய மனசில் இருக்கிறத நம்மளோட ஷேர் பண்ணுவாங்க. ரொம்ப பாசமாக இருப்பாங்க. நமக்கு எதனா உடம்பு முடியல முதல்ல குழந்தைங்க தான் ஓடி வரும் நம்மளோட. அந்த அளவுக்கு பாசமாக இருப்பாங்க அந்த குழந்தைங்க. அவங்க வேலைகளை செய்யறதுல பர்ஃபெக்டாக செய்ய முடியலனாலும் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த குழந்தைங்க அவங்க வேலைகளை செய்ய கற்றுக்கிட்டாங்க. எங்களுடைய பயிற்சியில் மிக ஒரு என்ன ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் சொன்னால் அவங்க வேலையை செஞ்சு அடுத்த லெவல் அவங்களால வேலை செய்ய போக ஒரு இடத்துக்கு போய் வேலை செய்யற அளவுக்கு திறமையாக வந்திருக்காங்க எங்கள் குழந்தைங்க. சில குழந்தைங்க இப்போ பயிற்சி பெற்று வந்து கொண்டிருக்காங்க. அவங்க வேலைகளை காலையில எழுந்து பாத்ரூம் போகிறதுல, ட்ரெஸ் போடுறதுலேருந்து, வாஷ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம். ட்ரெயின் பண்ணிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க இப்போவும். அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்கே நாங்கள் கூட்டு வரும்போது ஒரு குழந்தை மூன்றரை வயசுல கூட்டு வந்தோம். அவ அம்மா வந்து இருக்காங்க, அப்பா வந்து இந்த கட்டட வேலைக்கு போகிறவங்க. குழந்தைய அப்படியே வாசல்லேருந்து குளிக்க கூட வைக்க மாட்டாங்க, அப்படியே வாசல்லேருந்து தூக்கி போடுவாங்க அந்த குழந்தைய. மூன்றரை வயசு குழந்தானா அவ. இப்போ அந்த குழந்தை நடக்கிறா, அவ பேசுறா, எல்லா வேலையும் இப்போ இங்கே வந்து கற்றுக்கிட்டா. ஆனால் அந்த குழந்தைய வந்து அவங்க அப்பா வந்து இன்னைக்கு இல்லை, அவர் ஆக்சுவலாக இன்னைக்கு கிடையாது, அம்மா மட்டும் தான் பார்த்துக்கிறாங்க. அப்படியே தூக்கி விட்டுட்டு போவார். நாங்கள் இங்கே வந்த பிறகு பாத்ரூம் போயிட்டு அப்படியே வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு யூனிஃபார்ம் தச்சு கொடுத்து அந்த குழந்தை அவள் வேலைகளை அவள் செய்ய சொல்லி கொடுத்து இன்னைக்கு பதினஞ்சு வயசு ஆகுது அந்த குழந்தைக்கு. அவள் வேலைகளை அவள் அழகாக செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு பேச ட்ரை பண்ணுறா, நடக்க நல்லாவே நடக்கிறா எங்ககிட்ட வந்து. அந்த அளவுக்கு அதில் பெரிய சந்தோஷம் எங்களுக்கு என்னன்னா அந்த குழந்தை தான் வேலையை தானே செஞ்சுக்கிறா அப்படி வரும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு அந்த பழைய எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கும்போது இவ்வளோ சீக்கிரம் நடந்தது.